Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், ஐஸ்வர்யமும் கனமும் கர்த்தராலே வருகிறது. அவரே சகலத்தையும் ஆளுகிறவர். இந்த உறுதிப்பாட்டோடு நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்துவோம். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே இன்னும் ஐஸ்வர்யம் வரவில்லையா, கனப்படுத்தப்படவில்லையா? கவலைப்படாதீர்கள். கர்த்தரின் ஏற்ற வேளை வரும் பொழுது அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த இடத்திலே கனவீனப்படுத்தப்பட்டீர்களோ, ஒதுக்கி வைக்கப்பட்டீர்களோ, வெட்கப்படுத்தப்பட்டீர்களோ, அதே இடத்திலேயே உங்கள் தலையை நிமிரச் செய்வார். விசேஷமாக இந்த நாளிலே கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தர சித்தம் கொண்டுள்ளார். அது மட்டுமல்ல, தேவரீர் சகலத்தையும் ஆளு ஆளுகின்றவர், அவரே ஆளுகை செய்கின்றவர். எனவே இவ்வுலகிலே காணப்படுகின்ற அனைத்தையும் ஆளுகின்ற தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கின்றோம். அவர் நிச்சயமாகவே நம்மையும் ஆண்டு கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் தர வல்லவராயிருக்கின்றார். இந்த உறுதிப்பாட்டோடு நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீரே எங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் தருகிறவர். ஏற்ற நேரத்திலே எங்களுக்கு இவைகளை அருளி செய்து அதன் நிமித்தமாய் எங்கள் வாழ்க்கையிலே நீர் மகிமைப்படுகிறதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, நீரே எல்லாவற்றையும் ஆளுகிறவர் என்ற உண்மையான எங்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தினதற்காக நன்றி அப்பா. இதை நாங்கள் உணர்ந்து உம்மிடம் எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்விலே காணப்படுகின்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நீர் ஒருவரே காரணர். ஒருவேளை இதற்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களா என்று எண்ணி பார்க்கின்ற பொழுது கர்த்தாவே, நாங்கள் தகுதியுள்ளவர்களா என்பதை பதிலாக நீர் எங்களை தகுதிப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்ற நாங்கள் உண்மையை தெரிந்து கொண்டோம் அப்பா. அதற்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கேற்ற பாத்திரவான்களாய் நாங்கள் நடக்க எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உம் பிள்ளைகளுடைய இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவீராக. உமது தயவுள்ள சித்தத்தின்படி ஏற்ற நேரத்தில் அவர்களை உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உமக்காக சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.